சரவண உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சௌனலட்சுமி பேசுறேன் இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் புது வருடத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இந்த ஒரு வருடம் பன்னீர் ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பலன்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கோள்கையின் கோச்சார நகர்வை வைத்து நம்ம வந்து அறிய போகிறோம் ஏன்னா போன்ற போன வருடம்லாம் வந்து நிறைய ஸ்டகிள்ஸ் தான் பன்னெண்டு ராசியில் எந்த ராசி நல்லா இருந்தோம்மா எல்லாருக்குமே வந்து சந்திக்க முடியாத எதிர்பாராத திருப்பங்கள் மாற்றங்கள் ஏன்னா நமக்கு வருடத்துடைய கூட்டு தொகையும் பார்த்தீங்கன்னா எட்டு வரும் இந்த பக்கம் தமிழ் மாதத்துலேயும் வந்து கோதி வருடம் நிறைய இந்த ஸ்கேமு ஏமாத்து விஷயங்கள் போன்ல நிறைய ஏமாத்து விஷயங்கள் நிறைய பேர் பணத்தை ஏமாந்துறது நிறைய வந்து சொந்தங்களை எழுந்தது நிறைய கடன் பிரச்சனை உறவுகள் பிரச்சனை இப்படின்னு பலவித பிரச்சனைகள் சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கோம் எப்போ வந்து முப்பத்தி ஒன்று வரைக்குமே நம்மளுக்கு வந்து கோள்களுடைய சச்சார் நிலை உலகளாவிய ஜோதிடத்தில் வந்து நம்ம முண்டேன் அஸ்ட்ராலஜி சொல்லுவோம் இல்லையா உலகியல் ஜோதிடத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டு தான் இருக்கும் நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாத்திக்கணும் அப்போ இந்த வருடத்தை நம்ம எப்படி எடுத்துட்டு போக போகிறோம் அப்படின்னும்பொழுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தாரக மந்திரம் இருக்குது தயவு செய்து எல்லாருமே காலையில் படுக்கையை விட்டு எழுந்த உடனே ரெண்டு கையை தேய்ச்சி அப்படியே கண்ணில் ஒத்திட்டு முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது நம்ம லெஃப்டு பழக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதை லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிடணும் அதே போல் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே தூக்கிடணும் என்ன சொல்லணும் அப்துல் கலாம் ஐயாவின் பொன்மொழிகளை தான் நம்ம சொல்ல போகிறோம் ஐ ஆம் த பெஸ்ட் ஐ கேன் டூ இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐ ஆம் எ வின்னர் டுடே இஸ் மை டே இந்த பொன்மொழிகளை டெய்லி டெய்லியே எழுந்தவொன்னே வந்து சொல்லணும் ஏன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மேஜர் மாற்றங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் என்னன்னா கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராகு கேது சனி குரு இவருடைய பயிற்சி வந்து இருக்க போகுது இவங்கெல்லாம் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து மாற போகிறாங்க நாங்கள் பயணம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து வரிசையாக வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்போ நம்ம என்ன பண்ணணும் இவங்கெல்லாம் ரெடியாக இருந்தாலும் நம்ம அதே போல் ஒரு தன் நம்பிக்கை உத்வேகத்தோட நீங்க மாறுறது மாறுங்க நாங்க செயல்படுறது செயல்படுறோம் சொல்லுவாங்க இல்லையா நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிழமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு பாசிட்டிவாக ஒரு புத்துணர்ச்சியாக நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு எல்லா வகையிலையுமே நம்மளை வந்து ஒரு டிவைன் எனர்ஜியோட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட நம்ம அனைத்து வகையிலையுமே நம்மளுடைய உறவுகளுடைய சப்போர்ட்டோட இந்த உறவுகள் சப்போர்ட்டு தாண்டி நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் யார் இறைவனுடைய சப்போர்ட்டு இறைவனுடைய சப்போர்ட்டோட இறைவனுடைய திருநாமங்களோட நம்ம வந்து வந்து எப்போ வந்து ஒரு என்ன சொல்றது நம்மளை சுற்றி வந்து ஒரு கோட்டையே கட்டிடலாம் ஒரு ஆரா போட்டுக்கணும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வலயத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்ப எந்த மாதிரி நம்ம செயல்படலாம் என்பதை பன்னீர் ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக தரப்பட்டிருக்கு அன்பர்கள் நீங்க என்ன பண்ணா பதிவை மட்டும் முழுமையாக கேளுங்க நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க பதிவில் வந்து சிறப்பான வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடுகள் நம்மளுடைய என்ன மாதிரியான ஒரு தான தர்மங்கள்லாம் செய்யலாம் வந்து சொல்ல இருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வருடம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அது கூட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும் ஒன்பது வந்து செவ்வாய்க்குரியது அந்த செவ்வாய்க்குரிய கடவுளே வந்து முருகப்பெருமான் தான் அப்ப இந்த வருடம் நம்ம வந்து மூன்று சக்திகளையும் உள்ளடக்கிய முருகப்பெருமானையும் வழிபடணும் அதற்கு போகக்கூடிய செயல்பாடுகளான நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம் அது வந்து இச்சாசக்தி அந்த விஷயத்துக்கு செய்யக்கூடிய மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து கிரியாசக்தி அதை தாண்டி அந்த விஷயத்த இந்த நேரத்தில் தான் இப்படி தான் செய்யக்கூடிய அந்த செயல்படுத்தக்கூடிய ஒரு நாணத்தை தரக்கூடியதுதான் நாணசக்தி இது மூன்றும் வந்து முருகனத்தில் இருக்கிறது இச்சா சக்தியாக நம்மளுக்கு வந்து வள்ளியும் அஹ் கிரியாசக்தியாக தேவனையும் ஞானசக்தியாக அவர் கையில் இருக்கக்கூடிய வேல் அப்ப ஐயனையும் சரணடைந்து நம்ம உழைக்கிறதுக்கு ஊக்கமாக அனைத்து வகையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சிறப்பாக செயல்படும் பொழுது இந்த ட்வெண்ட்டி ஃபைவ் என்ன மாதிரியான மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம வந்து பார்த்தா கூட ஏன்னா சக்கரத்தின் ஒரிஜினல் ஒன்று எட்டே செவ்வாய் தான் அப்போ செவ்வாய் தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது இல்ல நமக்கு வந்து ஒரு எட்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தது ஆறாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தது இல்லை பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தினாலும் அவ்வளே கிடையாது எங்க இருந்து எது நடத்தினாலுமே நம்ம இந்த காலகட்டம் பன்னிரண்டு ராசிகளை யாருக்கு நல்லா இருக்கு யாருக்கு நல்லா இல்லை இதெல்லாம் வந்து அவங்க சுய ஜா ஜாதகத்தையே நம்ம வந்து இணைத்து சொல்லும் பொழுது இன்னும் வந்து நம்ம சிறப்பா இருக்கும் நம்ம அதை வந்து ஆய்வு பண்ணி சொல்லும் பொழுது பொதுவான பாயிண்ட்ல வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கு நம்ம போகலாம் எந்தெந்த ராசி வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்பதை எல்லாம் நம்ம வந்து இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் பதிவை மட்டும் நீங்க வந்து முழுமையா நீங்க வந்து பொறுமையா கேட்கணும் அதைதான் வந்து நீங்க செய்யணும் இதுதான் வந்து உங்களுக்கு வலியுறுத்தப்படுகிறது அனைவருக்கும் என் உளம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் நிறைவாக விரைவாக பெற்றிட எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் என் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் இறை அருளால் அனைத்தும் அனைவருக்கும் நிறைவாகட்டும் துளாராசி துளா லக்னத்திற்கான டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பலனை வந்து காண இந்த புது வருடம் துளாராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வாழ்நாளில் மிகப்பெரிய முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய வருடம் ஏன்னா நிறைய வந்து பல கடினமான சூழல்களை வந்து சூழல்களை கடந்து வந்து கொண்டிருக்கிறவர்கள் துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் வாழ்க்கையில் வந்து என்னைக்கும் வந்து ஒன்றை இழந்து ஒன்றை பெறக்கூடியவர்கள் ஏன்னா துலாம்னாலே தராசுதான் நெகோஷியேஷன் நம்ம வந்து விட்டு கொடுத்து போகும் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும் தான் இவங்க வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியவர்கள் சமுதாயத்துல என்னைக்குமே போய் இவங்க வந்து மிங்கிலாகி ஒரு சேவை மனப்பான்மையோட இவங்க வந்து வாழ்க்கையை வந்து நகர்த்தி கொண்டு போகும் இவங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைகிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த வருடம் துலாமிற்கு நிறைய ஒரு தொழிலில் ஒரு சிறப்பான மாற்றங்கள் ஏற்படும் நீங்க அந்த மாற்றங்கள்ல வந்து ஒரு சந்தேக கண்ணோடவோ இல்லை இது நம்மளுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வைக்கக்கூடாது அந்த வாய்ப்பில் ஏதாவது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருந்துக்குது ஒரு நல்ல ஒரு சூழல் இருக்குதுன்னு தெரிஞ்சால் அதை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளணும் இல்லைனா உங்களுடைய முயற்சிகளை நோக்கி நீங்கள் போகிக் கொண்டிருக்கும்போது இன்னும் அதை எக்ஸ்டெண்ட் ஆகியே ஒரு சிலருக்கு போகிற மாதிரி ஒரு அமைப்பு தென்படும் ஆனால் அதையெல்லாம் தவிர்த்து உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து

மூணு வரா மூணு ஆறு அப்படி என்னும்போது மூணு என்பது சுறுதூர பயணம் ஆறு என்பது நம்முடைய எதிர்கொள்ளக்கூடிய எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ளக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்து விதமான ஒரு நல்ல பலன்கள் இருக்கும் உங்களுடைய வேகம் உங்க வேகம் உங்களுடைய தொழிலை நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அபரிமிதமான பொருளாதார வரவு உங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கப்பெறும் சும்மா இருந்தவங்க கூட இப்போ வந்து ஓடி ஓடி ஊர் விட்டு ஊர் சென்று நீங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலை வந்து ஒரு தொழில் பயணமாக கூட நீங்கள் வந்து ஒரு வெளிநாடோ இல்லை பக்கத்து ஸ்டேட்டோ ஏதாவது ஒரு வகையில் வந்து இடம் பெயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இல்லை நாங்கள் சைட்டுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுறோமா அப்படி சொன்னாலும் இல்லை படிப்புக்காக நான் வெளிநாட்டு கல்வியை படிக்கணும்னாலும் இல்லை படிப்புக்கு நான் ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கணும்னாலும் கல்வியில் நீங்கள் வந்து ஒரு பெரிய மாற்றங்களை முன்னேற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கட்டத்தில் இருக்கிறீங்கன்னாலும் ரொம்ப அருமையாகவே இருக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அனைத் விதமான பிரச்சனைகளிலிருந்தும் வெளில வருவீங்க உங்களுடைய லைஃப்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடியவர்கள் ஐந்து என்ற இடம் தான் நம் வாழ்க்கையில் வந்து அடுத்த நிலைக்கு வரக்கூடிய இடம் அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இந்த காலகட்டம் வந்து குருவின் பார்வையும் விழுந்து ராகுவும் அந்த இடத்துல இருக்கும்போது நம்மளுக்கு வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத இடத்துல நம்மளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் ஒரு நல்ல ஒரு பதவி இந்த காலகட்டம் வந்து நீங்கள் தான் இந்த வந்து புஷிஷனில் இருக்கணுன்ற ஒரு நியமன பதவிடியாக இருக்கும் தொழிலில் உங்களுக்கான ஒரு சிறப்பான அங்கீகாரம் இல்லை இது வரைக்கும் வந்து நான் ஒரு தொழிலை வந்து விரிவுபடுத்தணும் எனக்காக ஒரு ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சா நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னாலும் இந்த காலகட்டம் அதை அமையக்கூடிய வாய்ப்பு தொழிலில் உங்களுடைய மதிப்பு மரியாதை தெரிவது வேலை பல அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் அது மட்டும்தான் நீங்கள் நீங்க வந்து மாற்றிக்கொள்ளுமே தவிர அந்த வேலையை வந்து நீங்க ரொம்ப புண்புணர்வா அந்த வேலைக்காக நீங்க வந்து ஸ்ரத்தையா அந்த வேலையை நேசி நீங்க செய்யும்போது அந்த தொழில் உங்களுக்கு அசாத்திய மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியும் உங்களுக்கு ஒரு பதவி அங்கீகாரம் பேர் புகழ் இதெல்லாம் வந்து சிறப்பாக கிடைக்க வந்து காத்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கே வந்து ஒரு தெளிவு ஏற்பட்டுடும் எந்த இடத்துல எப்படி நம்ம வந்து இந்த காலகட்டம் நகர்ந்து செல்லணும் அப்படின்றத நீங்கள் எதற்கு வேண்டுமானாலும் இந்த காலகட்டம் ஆசைப்படலாம் எதை வேண்டுமானாலும் அடையலாம் இதை இந்த பொருளை இந்த சூழலை நான் அனுபவிப்பதற்கு ஏற்றவன் தானா அது வாழ்க்கையாகட்டும் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றமாகட்டும் இல்லை நீங்கள் லக்ஸுரியாக ஒரு லைஃப்பை லீட் பண்ணணும் இல்லை ஒரு வீடு வாங்கணும் ஒரு வண்டி வாங்கணும் இல்லை ஒரு உங்களுக்கு ஒரு லவ் லைஃப் ரிலேஷன்ஷிப் தான் கிடைக்கணும் அனைத்து வகையிலும் நீங்கள் ஆசைப்படலாம் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் ஆனால் அதை பண்ணிவிட்டு இந்த எஃபோர்ட்டை நான் போட்டிருக்கேன் சின்சியராக போட்டிருக்கேன் யாரும் போட முடியாத அளவுக்கு அதை ஒரு வடிவம் ஒரு திட்டமிட்டு ஒரு யுனிக்காக போட்டிருக்க அப்படின்னு ஒரு சிறப்பான ஒரு கன்டெக்ட்டை மட்டும் கொடுத்து காண்டெக்ட்டும் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு கான்டெக்ட் உங்களுடைய தொடர்புகள் உங்கள் நோக்கம் சிறப்பாக இருக்கும் என்னுடைய செயல் ஒரு ரெண்டு பேர் நன்மை அடைவார்கள்

சொல்லிட்டு உங்களுடைய அடுத்த உங்களுடைய அடுத்த முயற்சி உங்களுடைய சிறப்பான செயல்பாடை நோக்கி நீங்க செல்லும் பொழுது இந்த வருடம் உங்களுக்கான வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அனைத்து வகையிலுமே இது வரைக்கும் வந்து உறவுகளில் வந்து உங்களுக்கு புரிந்து கொள்ளல எனக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உறவு கிடைக்கல சந்தோஷம் கிடைக்கும் போது தான் நான் அனுபவித்து கொண்டிருந்தேன் அப்படி ஒரு அமைப்பு உங்களுக்கு சந்தோஷம் போது தான் அமைக்கணும் ஏன்னா உங்களுடைய எதிர்பாவமே வந்து மேஷ வீடா வரும் அது கெட் செட் கோல் போகக்கூடிய இடம் அது அப்போ இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த உறவுகளுடன் ஒரு புரிதல் என்னுடைய உறவில் நான் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நான் மகிழ்வுடனும் நான் வந்து சந்தோஷமாகவும் என்னுடைய ரிலேஷன்ஷிப் வந்து பெட்டராக இருக்குது அப்படி நினைத்து நீங்கள் வந்து மகிழ்ச்சியும் நன்றியுணர்வும் தெரிவிக்கக்கூடிய ஆண்டாகவே இந்த ஆண்டாமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எதிர்பார்த்திருக்கோம் ஒரு நல்ல லைஃப் எனக்கு இந்த மாதிரி ஏன்னா இது ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கும் என்னுடைய கருத்திரம் எப்படி இருக்கணும் இப்படி என் வாழ்க்கையை எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு டிசைன் போட்டிருப்போம் அந்த டிசைனுக்கு ஏத்தா மாதிரியே இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வாய்ப்புகள் கிடைக்கும் அது எல்லா வகையிலேயுமே அது வந்து நான் சொல்லிட்டேன் உங்க லக்ஸுரி லைஃப்பாக இருந்தாலும் சரி இல்லை உங்க திருமண வாழ்வாக இருந்தாலும் சரி இல்லை ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை நான் ப்ரொபோசல் பண்றேன்னாலும் சரி இல்லை ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக நான் காத்து கொடுத்துக்கொண்டிருக்கனாலும் சரி ஒரு உங்களுக்கு எல்லா வகையுமே உள்ள ஒரு முதல் திருமணத்தை இதுவாகிடுச்சு ரெண்டாவது திருமணத்துக்காக நான் காத்து கொண்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் சரி அனைத்து வகையிலும் உங்களுக்கு ஃபுல்ஃபில்லையும் ஒரு மனநிறைவையும் தரக்கூடிய ஆண்டாகவே இது இருக்கும் அதுக்கு நம்ம என்ன செய்யணும் நம்ம உழைப்பை மட்டும் நம்ம வந்து பொறுப்பை உணர்ந்து நம்முடைய செயலை ரொட்டீன் லைஃப்பை நம்ம சிறப்பாக செயல்படுத்தும் பொழுது நம்ம அந்த குறிக்கோள் அந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணி அந்த கோலுக்கான செயல்பாடுகளை மட்டும் நம்ம தீவிரமாக நம்முடைய ஆத்மார்த்தமான எண்ணங்கள் செய் செயல்பாடு அந்த கொள்கைக்காக நம்ம வந்து சிறப்பாக செயல்படும் பொழுது முழுமையான வெற்றியை வந்து ரொம்ப சிறப்பாக உணர்ச்சி வசப்பட்டு அறிவும் உணர்வு பூர்வமும் ஈக்குவலாக வந்து பயணிக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு சிறந்த ஒரு வெற்றியை வந்து காண முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நான் ஏற்கனவே பதிவு ஆரம்பத்தில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் ஒவ்வொரு செயலியும் உங்களால் செய்ய முடியும் அதை பெஸ்டாக செய்ய முடியும் பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு என்னதான முயற்சி இருந்தாலும் இறைவனுடைய வழிபாடை வந்து நாம் பின்பற்றி அந்த இறைவனை ஆத்மார்த்தமாக சரணடையும் பொழுது இன்னும் வந்து ரெப் பெஸ்டான ரிசல்ட் கிடைக்கும் ஏன்னா பாக்கியம் பண்ணுறதுக்கே வந்து குருவானவர் வந்து உங்கள் ராசியை பார்த்து உனக்கு எல்லாத்தையும் நான் கொடுக்குற இந்த காலகட்டம் இறைவனுடைய ஆசி இருக்கா அனுகிரகம் இருக்கான்னா இறைவனுடைய ஆசையில் நாள் கிடைச்சதுனால எல்லா பிரச்சனைகளையும் தாங்கி கடந்து வந்தீங்க இப்போ இறைவனுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு கிடைப்பதுனால எளிதாக உங்கள் முயற்சிகள் வெற்றியாக போகுது நீங்கள் போடக்கூடிய அனைத்து விதமான வெற்றிகளும் அந்த முயற்சிகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியடைந்து முழுமையான மனநிறவையும் சந்தோஷத்தை அது எல்லா வகையிலையும் அப்படின்னு சொல்லியாச்சு நல்ல பொருளாதார வருவாய் அந்த பொருளாதார உங்களுக்கு வந்து நல்ல மதிப்பு மரியாதை புகழ் நல்லா நீங்க வந்து ஒரு லக்கி பர்சனாக உங்களுக்கு என்ன நான் சாப்பிட்றது முதற்கொண்டு நீங்கள் உடுத்துறது முதற்கொண்டு எப்படிலாம் நீங்கள் வாழணும்னு நினச்சிங்களோ அப்படிலாம் வாழக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்போ அந்த பார்ட்னர் தேர்ந்தெடுக்கிறதுல இந்த ரிலேஷன்ஷிப் தேர்ந்தெடுக்கிறதுல கேஜட்ஸ் விஷயங்களில் உங்கள் கம்யூனிகேஷன் செய்கிற விஷயங்களில் கொஞ்சம் வந்து பார்த்து நிதானத்தை மட்டும் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க இதே தசாபுதிலாம் சிறப்பு இல்லை அப்படின்னு ஒரு சிலருக்கு இருக்கும் இல்லையா இவ்வளோ பலனும் நல்ல பலன்கள் இருந்தாலுமே கொஞ்சம் கவனம் தேவை இப்போ தசாபுதிலாம் சிறப்பு இல்லை எங்கள் அவங்களுக்கு ஒரு ராகு கேது அப்படிலாம் போகுது ஏன்னா ஐந்தில் ராகு வருகிறார் அப்போ இருக்கும்போது ஒரு சில உள்ளுணர்வு பயம் அச்சம் இதெல்லாம் கலந்துருக்கும் அதற்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து வெற்றிக்கென பிறந்த துர்கை வழிபாடு மனித முகமில்லாத தெய்வங்கள் பாராயுடைய வழிபாடு பிரித்தியங்க தேவி வழிபாடு துடி தெய்வங்கள் எல்லை காவல் தெய்வங்களை வணங்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப அருமையான பண்ணு இருக்கும் இந்த முயற்சிகள் ரொம்ப எனக்கு பெனிஃபிட்டாக இருக்கணும் அப்படின்றவங்க இந்த தடைகள் தகர்த்து எறியணும் அப்படின்றவங்களாம் விநாயகரையும் ஆங்சனேயனையும் இடைவிடாமல் இந்த காலகட்டம் பற்றிக்கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம் பெண்களுக்கு நம்ம அப்பப்போ வரக்கூடிய அந்த மூட் ஸ்விங்ஸு அந்த மன அழுத்தம் அந்த டிப்ரெஷன் இதெல்லாம் போக்கி கொள்வதற்கு டெய்லியும் ரொட்டீனாக நீங்கள் வந்து மெடிடேஷன் யோகா தியானம் அந்த ஏழு சக்கரஸ் ஆக்டிவேட் பண்ணுறது அந்த மூலாதார சக்கரத்திலிருந்து நம்ம வந்து க்ரௌன் சக்கரா வரைக்கும் அந்த ஏழு சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய எளிமையான பயிற்சிகள் நிறைய வருது அது ஒரு குருமார் மூலியமாகவோ இல்லை ஒரு நல்ல ஒரு இருந்து நீங்கள் கற்றுக்கலாம் நல்ல குருமார்கள்லாம் இப்போ கிடைப்பாங்க எனக்கு ஒரு நல்ல குருமார் வேணும் ஒரு நல்ல குருமாரை நான் ஃபாலோ பண்ணோம் ஏன்னா நம்ம என்றைக்குமே வந்து ஒரு செயலை ஒரு குருமாரிடம் வந்து போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் குரு என்பவர் தான் நம்ம நினைச்ச உடனே நம்ம பிரச்சனை இல்லை ஒரு இடத்து சொல்ல போறோம்னா அவர் தான் காய் வெட்டி கட்டி உத்ராட்ச போட்டு கம்பளத்தில் தோடு இருக்கணும்னு அவசியம் கிடையாது அவர் சாதாரணமாக நம்மளோடு பயணிக்கிறவங்களாக கூட இருக்கலாம் நம்ம நினச்சோடனே நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது உடனே இவங்ககிட்ட சொல்லணும்னு தோணும் இல்லையா அவங்க தான் நம்ம குரு அவங்களோட ஒரு ஆலோசனையும் அவங்களுடைய வழிகாட்டுதலோ நம்மளுக்கு வேணும் இப்போ நீங்கள் உட்காருறீங்க எனக்கு ஒரு குரு வந்து வேணும் எனக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த குரு உங்களிடம் வந்து சேர்ந்துடுவா உங்கள் ஆறா எந்த குரு கிட்ட கனெக்ட் ஆகுதோ அது சாய்பாபாவோ இல்லை ராகவேந்திரோ இல்லை பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க அதில் பதஞ்சலி முனிவரோ இல்லை நம்முடைய அகத்திய மாமுனியோ எவ்வளோ யாருக்கிட்ட உங்களால் இல்லை சட்டநாதரோ இல்லை போகர் சித்தரோ இதெல்லாம் இந்த உங்கள் ஆறா வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும் நம்ம திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சேஷாதரி சாமிகா இல்லை விசிறிசாமிங்களா அப்படின்னு நீங்க வந்து நினைக்கும் போதே அந்த சித்தருக்கு வந்துருவாங்க இதற்கு நீங்க என்ன பண்ணணும் வியாழக்கிழமை தோறும் ஒரு நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு மூன்று வாரம் தொடர்ந்து ஒரு தீபத்தை ஏற்றி எனக்கான ஒரு குருநாதர் யார் அவங்க வந்து எனக்கு வழிகாட்டணும் என்ன என்ன வந்து அவங்கள உணர்ந்துக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் நினைக்கும்போது தானாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு அதற்கான வழிகளும் பாறைகளும் தெளிவாக தெரிய வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த வருடம் துலாம் தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு குழந்தை பாக்கியம் நல்ல மணி ஃப்ளோ உங்களுடைய முயற்சிகள் எண்ணங்கள் ஆழ்மனது விருப்பங்கள் இந்த விஷயம்லாம் எனக்கு நிறைவேறுமா இந்த வாய்ப்புகள்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிக் கொண்டிருந்த உங்கள் நிலை மாறி உங்களுக்கு அனைத்துமே வெற்றியை மட்டும் காணக்கூடிய சூழலாக இருக்கும் வாய்ப்புகள் தேடி வரும் நீங்க போடக்கூடிய முயற்சிகளிலும் புதிய வாய்ப்புகள் உருவாகும் தேடி வந்து உங்களுக்கு உதவி கரம் கிடைக்கும் எங்க எதை சார்ந்து எதை நோக்கி உங்கள் பயணம் இருக்குதோ அதற்கான வழிகள் பிரபஞ்சத்தில் வந்து தானாகவே திறக்கப்படும் சொல்லுவாங்களே நம்மளுக்கு ஒரு வாசகம் இருக்கையா பைபிள்ல கேளுங்கள் கொடுக்கப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் துலாம் கேளுங்கள் உங்களுக்காக கொடுக்கப்பட காத்திருக்கிறது எங்க வேணுமோ அங்க தட்டுங்கள் உங்களுக்கான கதவு திறக்கப்படும் உங்கள் வாய்ப்பு சிறப்பாக பெற்று பிரபஞ்சத்தின் மூலம் உங்களுக்கு அவலப்பிற்கறிய ஆற்றல் உங்களுக்கு தானாகவே கிடைக்கப் போகுதுன்னா அது மிகையே கிடையாது நல்ல இறை உணர்வும் நேர்மறை சிந்தனைகளும் தெய்வீக ஆற்றலுடன் நீங்கள் பயணிக்கும் பொழுது இந்த பலன்களையெல்லாம் எல்லாம் கூடுதலாக எட்டிப்பு மனங்காக ஆக்கிக்கொள்ளலாம் துலாம் இந்த வருடம் ரொம்ப சிறப்பான ஆக்கப்பூர்வமான அனுபவம் சிறப்பு நிறைந்த ஒரு வருடமாக நல்லவை மட்டுமே நீங்கள் வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு சிறப்பான வருடமாக அமையப்போகிறது இந்த வருடத்தில் நீங்க போடக்கூடிய ஒரு அடிதளம் இனி வரக்கூடிய உங்கள் காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்களை உங்கள் வாழ்வில் ஏற்படுத்தும்னா அது வந்து மிக கிடையாது ஒரு வயது குழந்தையிலிருந்து தொண்ணூறு வயது குழந்தை வரைக்கும் இந்த காலகட்டம் எதற்காக நீங்க வந்து ஏக காத்து முயற்சியை போட்டீங்களோ அவை அனைத்தும் சிறப்பாக இறைவனுடைய அனுகிரகத்தாலும் பெருந்தொருமையாலும் முழுமையாக கிடைக்கப்பட்டு வாழ்வின் அடுத்த நிலைக்கு வெற்றிகரமாக வீரரை போட்டு பயணிக்கக்கூடிய வருடம் வரக்கூடிய நிறைய தான தர்மம் பண்ணுங்க இந்த வருடம் நீங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம்னாலே வல்லலாகி முருகப்பெருமானை தான் நீங்க தோறுமோ அப்படி இல்லை வெள்ளிக்க வழிபட்டு கொண்டு உங்களுக்கு சிறப்பான வந்து வாரி அதே போல் சனிக்கிழமை தோறும் பிரதோஷ காலங்களில் இறைவனை வழிபடுவது அந்த பிரதோஷத்துக்கு தேவையான வில்வேலை சந்தனம்லாம் வாங்கி கொடுக்கும்போது நல்ல செல்வ செழிப்பையும் தயிர் வந்து கொடுக்கும்போது நல்லா புத்திர பேரையும் பாலை கொடுக்கும்பொழுது உங்கள் கர்ம வினைகளையும் தீரும் என்னென்ன எண்ணங்கள் என்னென்ன லட்சியங்கள் என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறீங்களோ எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது துலாமுக்கு இன்னும் நல்ல வார்த்தைகளாகவே தேடி கொண்டிருக்கிறேன் இருக்கிறேன் இந்த வருடம் உங்களுக்கு போடுவதற்கு நான் சொன்ன மாதிரி தசாபதி சிறப்பு இல்லைன்னா நம்ம வந்து உறவுகள் சார்ந்த விஷயங்களை புதுசாக ஒருத்தங்க வராங்கன்னா அவங்கக்கிட்ட பழகிற விஷயத்தில் கேஜட்ஸில் நம்ம பகிர்றதுல நம்முடைய ஷேர்ஸ் நம்ம என்னென்ன வந்து சோசியல் மீடியாவில் பகிர்றோம் அந்த எல்லாம் கவனம் இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருக்கணும் இதுக்கு முன்னாடி உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் வந்து தீர்ந்து நல்ல குணமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் துலாம் நல்லா சிறப்பாக வந்து செயல்படுறோம் லக்ஸுரியாக வந்து வாழ போகிறோம் வாழ்வின் அதிருப்த கட்டத்தை சிறப்பாக எதிர்கொண்டு செல்ல போகிறோம் துலா ராசி லக்னக்காரன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பலன்கள்லாம் கோள்கையின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது என்ன காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நினைவுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் இந்த பதிவை தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பயிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் தான் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்சேலி